அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கும்பராசி. நம்மளுடைய கும்பராசிக்காரங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எவ்வாறு அமைய போகுது, அதே மாதிரி நிதி நிலைமை எல்லாருமே எதிர்பார்க்கறது என்னன்னா, இந்த வாரத்துலையாவது நமக்கு நிதி நிலைமை கரெக்டாக இருக்குமா, அல்லது நான் நம்மளுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் தீருமா அப்படின்னு தான் எல்லாருமே ஒவ்வொரு நாளும் நம்ம ஜோசியத்தை பார்க்கக்குள்ள அதற்காக தான் பெரும்பாலும் பார்க்கக்கூடியங்களா நம்மளுடைய கும்பராசி அன்பர்களும் மற்ற பன்னிரெண்டு ராசிக்காரங்களுமே அதுக்காக தான் இந்த ராசி பலன் பார்க்கக்கூடியவர்களாக பெரும்பாலும் இருப்பீங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு, நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுடைய இயல்பான குணங்கள் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில் வியாபாரத்தில் ஏதாவது மாற்றம் வருமா அப்படின்னு காத்துட்டு இருந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகுது, எந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும், மேலும் நீங்கள் எந்த கடவுளை வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கும்பராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. சரி, நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் மூன்று டைம் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் நடைபெறணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறத்துக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. ஏன்னா நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோட அந்த ஒரு விஷயம் நடைபெறணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. சரி, நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுடைய இயல்பான குணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுடைய அந்த ராசி சிம்பிள் பார்த்திங்கன்னா குடம் போன்ற அமைப்பு. அதே மாதிரி தான் இவங்கள குடத்தை திறந்து பார்த்தா தான் உள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறது தெரியுமோ, அதே மாதிரி தான் இவங்களுடைய அருகில் போய் நம்ம பழகினா மட்டும்தான் இவங்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும், இவங்க எவ்வளோ கஷ்டங்களை பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பெரும்பாலும் தெரியும். ஏன்னா கும்பராசிக்காரங்களை பார்த்தீங்க அப்படின்னா வெளி தோற்றத்தில் நல்லா ஜாலியாக பெ பேசி சிரித்து சந்தோஷமாக இருக்கக்கூடியவங்களாக தான் பெரும்பாலும் இருப்பாங்க. ஆனால் இவங்களுடைய மனதுக்குள்ளே எந்நேரம் ஒரு இனம் புரியாத கவலையும் வருத்தமும் இருந்துக்கிட்டே இருக்கும். இது உண்மையா இல்லையா கும்பராசி அன்பர்களே? மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு தெரிந்த கும்பராசி அன்பர்கள் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய கேரக்டர்ஸும் இந்த மாதிரி தான் இருக்கா அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.
நம்மளுடைய கும்ப ராசிக்காரங்க தொடர்ந்து பத்து நிமிஷம் பேசிட்டோம் அப்படின்னா தான் அவங்களுடைய மனதில் இருக்கிறதையே நம்மளால் ஓரளவுக்கு புரிஞ்சிக்க முடியும். உங்களிடம் பல திறமைகள் இருக்கும். நம்மளுடைய கும்பராசி அன்பர்கிட்ட நிறைய தன்னம்பிக்கை இருக்கும், பேச்சு சாமர்த்தியம் நிறையவே இருக்கும். சரியான தூண்டுதல் மட்டும் இவங்களுக்கு அமைந்துடுச்சு அப்படின்னா இவங்க பெரிய சாதனையாளராக வர்றதுக்கான வாய்ப்பெலாம் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் இருப்பாங்க. நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுடைய அந்தஸ்து பல மடங்கு யாரால் உயரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பிள்ளைகளால் அவங்களுடைய அந்தஸ்து பல மடங்கு உயர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. ஐந்தாம் இடத்திற்கு உரியவர் புதன். இதனால் எட்டாம் இடமான கன்னிராசி அதிபதி என்பதனால உங்களுக்கு உங்களுடைய பிள்ளைகளுடைய ஆயுள் வந்து நீண்ட ஆயுளாக பெரும்பாலும் இருக்கும். ஜீவஸ்தானமாகிய பத்தாம் இடத்துல விருச்சிகம் இருப்பார். அதன் அதிபதி செவ்வாய். ஜோதிட மாந்திரிகம் இவற்றெல்லாம் கொஞ்சம் ஈடுபாடு காட்டுவீங்க. கெமிக்கல் மருந்து பொருட்கள் தயாரிக்கிறது இந்த துறையில் பணிபுரிபவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானம் என்பதனால கோதண்ட குரு என்ற தன குரு அந்த இடத்தின் அதிபதி என்பதனால அரசாங்கம் தொடர்பான தொழிலில் ஒப்பந்ததாரர்கள்லாம் நீங்கள் ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலையில் இருப்பீங்க. எதிர்பாராத வகையில் மொத்தமாக பணம் திடீர்னு ஒரு சில டைம்லாம் உங்களுக்கு வரும். சில டைமும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களை கையில் பணம் இல்லாத மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். சரி, இப்படிப்பட்டவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில் வியாபாரத்தில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகுது, கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் பாக்கியாதிபதி சுக்கிரன் கலஸ்திரஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். உங்களுடைய ராசியை பார்வையிடுவது நல்ல அமைப்பு அப்படின்னே சொல்லலாம். நான்காம் இடத்துல குருவும் செவ்வாயும் இணைந்து தொழில் ஸ்தானத்தில் பார்வையிடுவதனால நல்ல ஒரு முன்னேற்றம். ஆபரணங்கள், சொத்து சேர்க்கை, வீடு மனை வாங்குவதற்கான யோகம்லாம் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். வங்கியில் கூட ஒரு சில பேருக்கெல்லாம் கடன் கேட்டிருப்பீங்க. அந்த கடன்லாம் கிடைக்காம கூட ஒரு சிலருக்கெல்லாம் இருந்திருக்கும். ஆனால் இந்த டைம் நீங்கள் அதற்கான முயற்சியெலாம் எடுத்துட்டீங்க அப்படின்னா டக்குன்னு அந்த இதெல்லாம் வேலையாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வங்கியிலையும் உங்களுடைய இருப்பு தொகை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறையவே இருக்குது. அதே மாதிரி அருகில் புதனும் அமர்ந்து இருப்பதனால புது புது ஐடியாக்கள்லாம் உங்களுக்கு இந்த டைம் தொ தொழிலையோ வியாபாரத்துலேயோ புது புதிய ஐடியாக்களை யுக்திகளை பயன்படுத்துவீங்க. அதனாலேயே என்னமோ இந்த வாரத்தில் நல்ல ஒரு ஏற்றமும் முன்னேற்றமும் இருக்கும். வருமானம் பல வழிகளில் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபம் இந்த வாரத்தில் கிடைக்கும். ஆறில் சூரியன் அமர்ந்திருக்கிறார். இதனால் அரசாங்கம் சம்பந்தமான காரியங்களுக்கெல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன் இந்த டைமு கிடைக்கும். அதே மாதிரி நம்மளுடைய கும்பராசிக்காரங்களுக்கு இந்த வாரத்தில் எந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா குடும்பஸ்தானமாகிய இரண்டாம் இடத்துல ராகு அமர்ந்திருப்பதனால குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் அப்பப்போ வரும். கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்ப உறவுகிட்ட இந்த டைமு வீண் வாக்குவாதம் வேண்டாம். முடிந்த அளவுக்கு எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் பொறுத்து போகிறது ரொம்பவும் நல்லது அன்பர்களே.
அதற்கு ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி தூண்டுதல் உங்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. எதையுமே தொடங்கி அதாவது சின்ன பிரச்சனை வ வந்தால் கூட அதை தொடங்கி வைக்கிறவங்க நீங்களாக தான் இருப்பீங்க. ஏன்னா காரணம் ஜென்ம சனி உங்களுடைய ராசியில் அமர்ந்திருப்பதனால ஏதாவது ஒரு சின்ன சின்ன குழப்பங்கள் பிரச்சனைகள் எல்லாம் வரும். அதெல்லாம் காரணம் நீங்களாக இருப்பீங்க. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த டைமில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும்போது அந்த இடத்துல நீங்கள் எதுவும் ஆலோசனை பண்ணாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி இந்த டைமும் ஒவ்வொரு விஷயத்துலையும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏன்னா ஜென்ம சனியோட பிடியில் நீங்கள் இருக்கீங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதாவது நீங்களே எ நியாயமாக பேசினா கூட நீங்கள் சின்ன சிக்கல்களில் இந்த மா வாரத்தில் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வீணாக நான் பிரச்சனையை போய் தீர்க்கிறேன்னு சொல்லி முயற்சி செய்து பிரச்சனைகளை நீங்களே மாட்டிக்க வேண்டாம். எட்டாம் இடத்துல கேது இருப்பதனால மற்றவர்களை நம்பி எந்த ஒரு காரியத்திலையும் இந்த வாரத்தில் நீங்கள் இறங்கவே வேண்டாம். ஏன்னா யாராவது உங்களுடைய பிர வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகளையே ஏற்படுத்திடுவாங்க. அதனால் முடிந்த அளவுக்கு அடுத்தவர்களை நம்பி நீங்கள் எந்த ஒரு காரியத்திலையும் இறங்க வேண்டாம். நண்பர்களெல்லாம் உதவி செய்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் உங்களை காலம் வாரி விட வர மாதிரி ஒரு சூழ்நிலை அமைந்துடும். அதனால் முடிந்த அளவுக்கு நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு பத்தாம் தேதி வந்து சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால் அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். பேச்சில் நிதானத்தை கடைபிடிங்க. வீண் வாதங்களை தவிருங்க. அதே மாதிரி குடும்ப உறவுக்கிட்ட பேசும்போது கசப்பான வார்த்தைகளையோ அல்லது காயப்படுத்துகிற மாதிரி வார்த்தைகளோ அதிகம் பயன்படுத்த வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு பிரதோஷத்தன்னைக்கு பிரதோஷம் விரதம் இருங்க. அதே மாதிரி லட்சுமி நரசிம்மரை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் துன்பங்களும் படிப்படியாக குறைந்து நன்மை அதிகரிக்கும். நம்பிக்கையோடு செய்துங்க. எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யறதா இருந்தாலும் நம்பிக்கையோடு செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். கும்பராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்கள் அவிட்டம் மூணு நான்கு பாதங்களும், சதய நட்சத்திரக்காரர்களும் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அவிட்டம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் மனம் தெளிவு இருக்கும். எந்த காரியத்தையுமே செய்து முடிக்கணுங்கிற ஒரு வேகம் இருக்கும். வயிறு சம்பந்தமான சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரலாம். கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பண வரத்து ஒரு அளவுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். சமூகத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் பல மடங்கு உயரும். அதே மாதிரி ஆன்மீக நாட்டமும் தெய்வ பக்தியும் அதிகரிக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் நம்மளுடைய அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ஏற்றுமதியெல்லாம் நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு நிதி உதவி இந்த வாரத்தில் சிறப்பாகவே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பழைய பாக்கியெல்லாம் வசூலாகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேல் அதிகாரிகளால் பாராட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, குடும்பத்தில் இருக்கிறவங்கக்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. விசேஷ நிகழ்ச்சியெல்லாம் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கணவன் மனைவி இடையே இருந்த மன வருத்தம்லாம் நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு சிவபெருமானையும் பிரதோஷத்தன்னைக்கு நந்தீஸ்வரரையும் விரதமிருந்து வழிபடுறதுனால நிறைய நற்பலன்கள் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு இது ஒன்று மட்டும் செய்துட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கும்பராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends.